Back to my channel. So நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் காலிடங்கள் அப்படின்றது வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த அறிவிப்புக்கு நம்ம தொடர்ந்து வந்து பார்ட் வைஸாக வந்து வீடியோ கிளாஸஸ் வந்து போட்டிருக்கேன். ஸோ ப்ளேலிஸ்ட்டில் எல்லாமே வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவும் ப்ளேலிஸ்ட்டில் கூட நீங்கள் போய் பார்த்துக்கலாம். உங்கள் டைம் இருக்கும்போது அந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து பாருங்கள். கண்டிப்பாக எக்ஸாமினேஷனில் நம்மளுடைய பார்ட் வைஸாக உள்ள வீடியோஸ்லேருந்து கேள்விகள் அப்படின்றது வந்து கேட்பாங்க. So previous year question paper plus வந்து என்ன மாதிரியான பேட்டர்னில் எக்ஸாமினேஷன் கேட்பாங்க கொஷின்ஸ் அப்படிலாம் வந்து அனலிசிஸ் பண்ணி தான் நம்ம ஸ்டடி மெட்டீரியலும் ப்ளஸ் வந்து இந்த வீடியோ கிளாஸும் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வேணும் அப்படின்னா மறக்காமல் வந்து டிஸ்கிரிப்ஷன் தரேன், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிட்டு மெட்டீரியல் நீங்கள் பை பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலாம். அதே மாதிரி டெஸ்ட் பேட்சும் அவைலபிளாக இருக்குது. ஸோ மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது முப்பது டெஸ்ட் மூவாயிரம் கேள்விகள் அடங்கிய கொஷின் பேட்டர்ன் நம்ம வந்து ரெடியாக இருக்குது. வேணுங்கிறவங்க நீங்கள் மொத்தமாக பல்காக அந்த முப்பது டெஸ்ட்டும் வாங்கிட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஆன்சர் கீஸோட வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். அதனுடைய டெஸ்ட் பேட்ச் டீட்டெயில் ப்ளஸ் வந்து இந்த எக்ஸாமினேஷன் மெட்டீரியல் சம்மந்தமான இன்ஃபர்மேஷனும் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக சென்ட் பண்ணிவிடுவோம். ஸ்டடி மெட்டீரியல் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா வந்து மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான ரிப்ளை அப்படின்ற உடனே வழங்கப்படும். அதே மாதிரி இந்த வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற மெசேஜ் தாண்டி உங்களுக்கு இன்னும் வந்து நிறைய பேர் அப்ளிகேஷன் நான் போட்டேன், நான் ப்ரியாரிட்டி தான் என்ன, எனக்கு வந்து கிடைக்குமான்ற விஷயங்கள்லாம் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ஆர்கியூ பண்ண வேணாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. இனிமேல் என்ன மாதிரியான அடுத்த கட்ட மூவிங்க்கு போகணும் அப்படின்றதான் நம்ம பார்க்கணுமே தவிர இன்னும் வந்து ப்ரியாரிட்டியில் எனக்கு கிடைக்குமா, நான் வந்து இந்த கம்யூனிட்டியில் அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு வயசு வயசு என்ன, அதாவது ஏஜ் லிமிட் என்னன்றதெல்லாம் இன்னும் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. இதுக்கு மேலே கேட்டு என்ன பண்ண போகிறீங்க? ஸோ அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிட்டீங்க, அப்ளிகேஷன் செலக்டடாக ரிஜெக்டடான்றதை உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சியர் முகமை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ ஏஜ் பாராக இருந்ததுன்னா அது சம்மந்தமாக வந்து உங்களுக்கு டேட்டாவே கொடுத்துருவாங்க. ஸோ ஏஜ் பார்டு அப்படின்னு கொடுக்கலாம். டேட்டா வந்து பேமெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் நாளுக்கும் லாஸ்ட் நாளுக்கு வந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண நாளுக்கும் மறுநாள்லாம் வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் வந்து ஆன்லைன் போர்ட்டல் ஓப்பனாக தான் இருந்தது, நான் சப்மிட் பண்ணிட்டேன், என்னை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்களான்றதெல்லாம் கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அதை பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த டைமிங் கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ லிஸ்ட் ஆஃப் இன்எலிஜிபிளில் அந்த மாதிரியான கேட்டகரியை வந்து இன்எலிஜிபிளில் வந்து கொண்டாந்துருவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து வந்து பார்க்கலாம். தொடர்ந்து வந்து பார்ட் வைஸான வீடியோஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் பார்க்கும்போது இது ஆறாவது பார்ட்டுக்கான வீடியோ. ஸோ உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சியர் முகமை மூலமாக நம்ம ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறதுக்கு இம்பார்ட்டன்ட் வீடியோ கிளாஸ் வந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். மெட்டீரியல் பை பண்ணலனாலும் நீங்கள் ரெகுலர் வீடியோஸ் பார்த்தீங்கனாலே உங்களால் எக்ஸாமினேஷன் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மெட்டீரியல் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் தரேன், மெட்டீரியல் பை பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் கொஷின் பார்த்தலாம். அதுவும் இப்போ அப்டேட் பண்ண ஒரு விஷயம், சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய பொறுப்பு தலைமை நீதிபதியாக ஆர் மகாதேவன் நியமனம். ஸோ பொறுப்பு நீ தலைமை நீதிபதியாக இப்போ ஆர் மகாதேவன் அவர்களை வந்து நியமனம் செஞ்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து கங்கா புர்வால் அவர்கள் வந்து இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் வந்து அடுத்ததாக இவங்களை வந்து நியமனம் செஞ்சுருக்காங்க பொறுப்பு தலைமை நீதிபதியாக. கண்டிப்பாக இந்த கேள்வி வந்து கேட்பாங்க. ரிட்டையர் ஆன அந்த நீதிபதி சம்மந்தமாகவும் கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஸோ எத்தனையாவது நீதிபதின்றது கூட கேட்கலாம். கங்கா புர்வால் அவர்கள் வந்து எத்தனையாவது நீதிபதி, இல்லை வந்து எத்தனையாவது எத்தனாவதாக நியமனம் செய்யப்பட்ட நீதிபதி யார் அப்படின்னு சொல்லி அந்த நம்பர் கொடுத்து கேட்கலாம். ஸோ அதனால் அந்த கொஷின்ஸையும் வந்து நம்ம டீப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்து இம்பார்ட்டன்ட் ஒன்றா இருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய பொறுப்பு தலைமை நீதிபதி வந்து ஆர் மகாதேவன் அவர்கள் வந்து நியமனம் செஞ்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த கேள்வி வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் பார்த்துக்கோங்க.
அடுத்தது உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி. உயர்நீதிமன்றத்துக்கு பார்த்துட்டோம், சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி வந்து மகாதேவன் அவர்கள் நியமனம் செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி உச்சநீதிமன்றத்துக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒய் we Chandrachud அவர்கள் தான். ஸோ இந்த சந்திரசூட் அவர்கள் தன்சய யஸ்வந்த் சந்திரசூட் அவர்கள் அப்படின்றதும் அவருடைய பேர். ஸோ ஃபுல் ஃபார்மில் தன்சய யஸ்வந்த் சிங் சந்திரசூட் அப்படின்றது தலைமை நீதிபதியினுடைய ஃபுல் நேம். ஸோ கண்டிப்பாக வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி யாருன்னு கூட வந்து கேட்கலாம். அடுத்தது தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர் என் ரவி அவர்கள். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த கொஷின்ஸ்க்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் அப்படின்ட்டு. தமிழ்நாட்டினுடைய தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா அவர்கள் தான் தலைமைச் செயலாளராக இருக்காங்க இப்போ வரைக்கும். அடுத்தது தமிழகத்தினுடைய புதிய டிஜிபி புதிய டிஜிபி யாருன்னு பார்த்தீங்கன்னா சங்கர் ஜிவால் அவர்கள் தான் டிஜிபியாக இப்போ வரைக்கும் இருக்காங்க. புதிய டிஜிபின்றதை மென்ஷன் பண்ணியிருக்கேன். தமிழகத்தினுடைய டிஜிபி சங்கர் ஜிவால் தான் அவர்கள் இப்போதைக்கு இருக்காங்க. அடுத்தது இந்தியாவினுடைய பதினைந்தாவது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள். பதினைந்தாவது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. இந்தியாவின் பதினான்காவது துணை குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெக்தீப் தங்கர். பதினான்காவது துணை குடியரசுத் தலைவர். ஸோ பதினான்காவது துணை குடியரசுத் தலைவர், பதினைந்தாவது குடியரசுத் தலைவர். ஸோ இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா பதினைந்தாவது குடியரசுத் தலைவருடைய தலைமையில் தான் வந்து இந்தியா வந்து இயங்கிட்டு இருக்கு. ஸோ அந்த பதினான்கு பதினைந்தாவது குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரௌபதி முர்மு அவர்கள். அடுத்தது பதினான்காவது துணை குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்கலாம். இப்படி கேட்டாங்கன்னா ஜெகதீப் தங்கர். மக்களவையுடைய தம் சபாநாயகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓம் பிர்லா அவர்கள் தான் இப்போ வரைக்கும் இருக்காங்க. ஓம் பிர்லா மக்களவையினுடைய சபாநாயகர் ஓம் பிர்லா. இந்தியாவினுடைய முப்படை தலைமை தளபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அனில் சௌகான். முப்படை தலைமை தளபதி அனில் சௌகான். இந்திய விமானப்படை தளபதி வந்து விவேக் ராம் சௌத்ரி. இருபத்தி நான்காவது விமானப்படை தளபதியாக இருக்கார் விவேக் ராம் சௌத்ரி. இந்திய விமானப்படையினோட தளபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா விவேக் ராம் சௌத்ரி. எத்தனையாவது அப்படின்னு கேட்டாங்கன்னா இருபத்தி நான்காவது தலைமை தளபதி விமானப்படைக்கு. அடுத்து இந்திய கடற்படையின் தளபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா தினேஷ்குமார் திரிபாதி. இந்திய கடற்படையினுடைய தலைமை தளபதி தினேஷ்குமார் திரிபாதி. காவிரி மேலாண்மை ஆணையத்தினுடைய தலைவர் S K Haldar. S K Haldar தான் வந்து காவிரி மேலாண்மை ஆணையத்தினுடைய தலைவர். தமிழ்நாட்டினுடைய தற்போதைய சபாநாயகர் எம் அப்பாவு, திமுகவை சார்ந்தவர். ஸோ தமிழ்நாட்டினுடைய தற்போதைய சபாநாயகர் எம் அப்பாவு. இஸ்ரோ தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ் சோம்நாத் அவர்கள் தான் இஸ்ரோவினுடைய தலைவர். நிதி ஆயோக்கின் புதிய தலைவர் பிவிஆர் சுப்பிரமணியம். ஸோ புதிய தலைவர்னு இதுலேயும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பிவிஆர் சுப்பிரமணியம் அப்புறம் தான் நிதி ஆயோக்கினுடைய தலைவர். இந்திய ரிசர்வ் வங்கியினுடைய கவர்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சக்தி காந்ததாஸ். சக்தி காந்ததாஸ் தான் இந்திய ரிசர்வ் வங்கியினுடைய கவர்னராக இப்போ வரைக்கும் இருக்கார். அடுத்து இந்தியாவினுடைய தலைமை அட்டார்னி ஜெனரல் யாருன்னு பார்த்தீங்கன்னா R Venkataramani. So attorney general அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைமை வழக்கறிஞர்னு சொல்லுவாங்க. இந்தியாவினுடைய தலைமை வழக்கறிஞர் ஆர் வெங்கடரமணி. அடுத்து தமிழகத்துக்கான தலைமை வழக்கறிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர் சண்முக சுந்தரம். ஆர் சண்முக சுந்தரம் தமிழகத்தினுடைய தலைமை வழக்கறிஞர். அடுத்தது தற்போதைய உலக அழகி யாருன்னு பார்த்தீங்கன்னா செக் குடியரசை சார்ந்த கிறிஸ்டியானா. ஸோ கிறிஸ்டியானா தான் தற்போதைய உலக அழகி பட்டத்தை வந்து வென்றவங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இது எல்லாமே நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இதுலேருந்து கேள்விகள்ன்றதை கேட்பாங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான பார்ட் வைஸான வீடியோ நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணுறோம். தொடர்ந்து நீங்களும் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ STUDY MATERIAL வேணுங்கிறவங்க மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.